வந்து வீட்டில் சொன்னோம்னாலும் இன்னும் நமக்கு ஒரு நன்மை நல்லா கூடும், நம்ம கஷ்டங்கள்லாம் நீங்கும், நம்ம நினச்சது நடக்கும். நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நம்ம முருகனாண்டந்து பெறலாம். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த விரதமாக இருக்கிறீங்களோ, அது இருக்கிறவங்க இருப்பாங்க, நம்ம வெளியே போகிறவங்களா, நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறவங்க, அவங்களுக்கு தான் நான் முக்கியமாக இதெல்லாம் நான் சொல்கிறேன். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருக்கிறவங்க 108 மந்திரத்தும் படிக்கலாம். இப்போ நான் படிக்கிறேன், நான் வீட்டில் இருக்கேன், நான் படிக்கிறேன். ஆனால் உங்களால் முடியுமா? முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு 11 நாள் அதிகமாக உங்களுக்கு இருக்கலாம், எனக்கு இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே நான் இருப்பேன் நான் சொன்னீங்கன்னா ஒரு 16 நாள், 48 நாள்லாம் இருக்க முடியாது. ஏன்னா 48 நாள்ன்றது ஒரு 1.5 மாதம் போயிடும் இல்லையா? அவ்வளோ நாள் இருக்க முடியாது. நீங்கள் வந்து கம்மியாக ஒரு 11 நாள் இருந்து பாருங்கள், உங்களுக்கே அந்த டிஃப்ரெண்ட்டு தெரியும். உங்களுக்கு அந்த மகா மந்திரத்தை நீங்கள் படிக்க படிக்க உங்கள் மனசில் ஒரு தெளிவும் ஒரு சந்தோஷமும் உங்களுக்கு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் 11 நாள்ன்றது 16 நாளைக்கு போவீங்க நீங்கள். அதை நான் சொல்ல வேணாம், அதை நீங்கள் படிங்க. எத்தனை நாள் படித்தா என்ன, அவருக்கு சந்தோஷம் தானே, புரியுதுங்களா? நம்ம கஷ்டம் நீங்கிச்சுன்னா நமக்கு நிம்மதி தானே, சந்தோஷமாக இருக்கலாம் இல்லையா? அதனால் நான் சொல்கிறேன், முடிஞ்சதை 11 நாள் இதை படிங்க. எப்படி? ரொம்ப வேண்டாம், 108 முறை அதை சொல்லணும், அதுவும் வேண்டாம். ஒரு 6 முறை சொல்ல முடியாதா? பூஜாரியில் நின்றுக்கிட்டு உங்களால் வேலை இருந்ததுன்னா கூட ஒரு நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு தானே நீங்கள் வெளியே போவீங்க, அந்த நேரத்தில் ஒரு 6 முறை, ரொம்ப கிடையாது, 6 முறை. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தலென உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. இதை 6 முறை சொல்லுங்களேன், போதும். சொல்லி பாருங்க. இதை காலமெல்லாம் நம்ம சொல்லலாமான்னு உங்களுக்கு தோணும். அதை நான் சொல்லக்கூடாது, நீங்கள் சொல்லணும். அந்த முருகன் உங்களுக்கு சொல்லுவார், புரியுதுங்களா? ஆனால் இதுக்கு முன்னாடி உங்களுடைய வேண்டுதல், நமக்கு 1000 ஆசை இருக்கும், 1000 வேண்டுதல் இருக்கும், 1000 நம்ம தேவைகள் இருக்கும் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து நீங்கள் நினச்சி உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டு இந்த ஆடி மாதத்தில் இந்த 11 நாள் 6 முறை அந்த தெய்வத்தாண்ட சொல்லி பாருங்கள், சரிங்களா? என்னால் முடிஞ்ச நான் இதை சொல்கிறேன், நான் இதை செய்கிறேன், அதனால் சொல்கிறேன். உங்கள் மனசே சந்தோஷமாக இருக்கும், உங்களுக்கு அந்த கவலைகள் தீரும். அதனால் இந்த ஆடி மாதம் வந்து ரொம்ப விசேஷம். அதனால் இந்த 11 நாளாவது இதை செஞ்சு நீங்கள் பாருங்கள், வேல்மாறன் மந்திரம். ஓகே, நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கனாலுமே வரும், அதை அப்படியே படிக்கலாம். ஓகே, thank you. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.